அமெரிக்காவில் ரோட்டில் உப்பை கொட்டுவாங்களா? ஆமாங்க, அது உண்மை தான். அந்த கிடக்குது பார்த்திங்களா, இது ஃபுல்லாமே உப்பு தான். நானே பார்த்து என்னடா ஒரு கிலோ உப்பு $5 விற்றுக்கிட்டு இருக்கு. நம்ம ஊர் மதிப்புக்கு பார்த்திங்கன்னா அந்த 400 450 ரூபா. இவ்வளவு எதுக்கு கொண்டு போய் கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்ன ரீசன் அப்படின்னா, லாஸ்ட்டு ரீசெண்டாக வந்து ஃபுல்லாக வந்து நிறைய ஸ்னோஃபால் இருந்துச்சு. அந்த ஸ்னோஃபாலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பிளாக் ஆயிரும். ஸோ அதெல்லாம் இந்த சைடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. எவ்வளோ இன்ச்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் வந்து 4 to 7 inches வரைக்கும், சில ஏரியாஸில் 8, 9 அந்த மாதிரி ஜாஸ்தி ஸ்னோஃபால் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே அதை வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் விட்டுட்டோம் அப்படின்னா அது எல்லாமே உறைஞ்சிரும். அப்படி உறைஞ்சிருச்சு அப்படின்னா வந்து ரோட்டில் வந்து நம்மளால் நடக்க முடியாது, ஸ்கிட் ஆயிரும். என்ன சொல்கிறது, நிறைய ஃப்ராக்சர்ஸ் இந்த மாதிரி விழுந்து அடிபட்டெல்லாம் ஆயிருக்கும். இது மட்டும் இல்லை, மெயின் ரோட்டில் ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா காரே வந்து ஆக்சிடெண்ட் ஆகும், அந்த அளவுக்குலாம் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ரோட்டில் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு சைட்லேயுமே வந்து வண்டியில் கல் உப்பு அப்படியே தூவிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த சைட்வே அந்த பாத் நம்ம நடக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் வந்து உப்பு தூவி விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க. மொதல் நாள் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது பார்த்திங்களா, இது ஃபுல்லாமே ஐஸை அப்படியே வந்து ஓரமாக ஒதுக்கிடுவாங்க. அப்படியே என்ன சொல்கிறது, வண்டியை வச்சு எடுத்து ஓரமாக ஒதுக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து உப்பெல்லாம் தூவுவாங்க. ஸோ இப்படி இருக்கனால வந்து நிறைய வந்து ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். இந்த ரீசனுக்காக தான் வந்து ரோட்டில் உப்பு போடுறாங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.